புதுசாக வரக்கூடிய ஓட்டர்ஸ்க்கு என்னன்னா அவங்களுக்கு பெருசாக அரசியல் புரிதல்லாம் இருக்காது. தளபதி வந்தாருன்னா மாற்றிடுவார். எப்படி ஒரு படத்தில் ஒரே பாட்டில் எல்லாம் எல்லாத்தையும் தலைகளாக மாற்றுற மாதிரி ஒரே நாளில் வந்து தமிழ்நாட்டை மாற்றிடுவார். சீமானுடைய அந்த வீரியமிக்க பேச்சை கேட்டு தான் கூட்டம் கூட்டமாக போய் சேர்ந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல இதெல்லாம் அண்ணன் சொல்கிறதெல்லாம் கதை தான் போல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே ஆரம்ப ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் விஜயனுடைய அந்த சினிமா கவர்ச்சியை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது. அது கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா அந்த கூட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலர ஆரம்பிக்கும்.
ம்.
எட்டு சதவீத வாக்குகளை வாங்கிட்டு நீங்கள் நீங்களே சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது. பாஜகவினுடைய திட்டங்களை பாஜகவை நேரடியாக எதிர்க்காம பாஜக தலைவர்களை எதிர்த்து எதிர்த்து விளையாண்டுக்கிட்டு இந்த வடிவேலு ஒரு படத்தில் காமெடி சொல்லுவார், நான் அப்படிதான் அவரை வந்து திட்டுவேன், அவரை நான் வந்து என்ன திட்டுவார், நாங்கள் அதை வந்து ஒரு ஒரு ஹாபியாகவே வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வேலையை பார்க்குறோம்.
விளையாட்டு.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அரசியலுங்கிறது ஒரு அநாகரிகமான அரசியல் தான்.
ம்.
அவர்கிட்ட ஒரு நாகரிக அரசியல் தெரியாது, தமிழ்நாட்டு அரசியல். அதனால அண்ணாமலை எடுபடாமல் போயிட்டாரு. இந்த பக்கம் விஜய் விஜய் ஏன் தான் கட்சி ஆரம்பிச்சாருன்னே தெரியல.
ஓகே.
ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
ம்.
எதுக்குமே நான் வரமாட்டேன், எதுக்குமே நான் பேச மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒருத்தர் பேசிட்டார்ல உங்களை விஜய்க்கே தெரியும் ஒரு எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே நம்மளால் வாங்க முடியாது. எட்டு பர்சன்ட் வாங்கி விஜயே எம்எல்ஏ ஆக முடியாது. வெறும் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கி தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் நின்னாலும் விஜயவே எம்எல்ஏ ஆக முடியாது.
ம்.
அது விஜய்க்கும் தெரியும். ஆனால் கூட இருக்க அந்த நண்பன் நண்பிகளுக்கும் தெரியாது. நம்மள்ட்ட எட்டு பர்சன்ட் தான் ஓட்டு, நம்மளை எப்படி இப்போ அதிமுக திமுக காலங்காலமாக போட்டுக்கிட்டு இருக்கவங்க எதுக்கு விஜய்க்கு போட்டால் எப்படி எதுக்கு போடுவாங்க? இப்போ நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்கலாம் உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா திமுக அதிமுக பாஜக எதுக்காக ஒரு கட்சிக்கு போட்டே இருப்பாங்க. அவங்க வந்துட்ட வந்து நீங்கள் நான் டிவிக்கே ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. எதுக்குன்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்குது? நான் அதிமுகவுக்கு போகிறேன், திமுகவுக்கு போகிறேன், பாஜகவுக்கு போகிறேன், பாமகவுக்கு போகிறேன், நாம் தமிழருக்கு போகிறேன், தேமுதிகவுக்கு போகிறேன், இந்த மாதிரி காலங்காலமாக போடுறேன். இப்போ நான் மாற்றி போடணும். மாற்றி போடுறதுக்கு நீங்கள் என்ன மாற்றம்? நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்க? உங்களால் நீங்கள் எப்படி எதிர்க்க முடியும்? மத்திய அரசு எப்படி எதிர்ப்பீங்க? ஆளுங்கட்சி எப்படி எதிர்ப்பீங்க? உங்கள்கிட்ட ஸ்ட்ராங் இல்லையே, வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறீங்க, போராட்டத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க, களத்துக்கே வர மாட்டேங்கிறீங்க. உங்களை நம்பி ஓட்டு போட்டுட்டு நீங்கள் திருப்பி வீட்டுக்குள்ள உட்காந்து அறிக்கை கொடுப்பீங்களா?
வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Take one Tamil. நான் உங்கள் விஜய் பிராணேஷ். இன்னைக்கு என் கூட மூத்த பத்திரிகையாளர் சுபைர் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்,
உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி.
நன்றி.
அதாவது அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லேயே வச்சு அதுவும் TVK தலைவர் விஜய் அவர்களை அந்த மாதிரி பேசியது சரியா முதல்ல?
இல்லை, முதல்ல இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப டீப்பாக போகக்கூடாது.
ம்.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம். ஓகே.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியா அப்படின்னா இல்லை.
ம்.
அண்ணாமலையினுடைய அந்த அரசியல் என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை யாரும் தெரியாது.
திடீர்னு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவர் இயற்கை விவசாயம் பண்ணுறாரு, மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாரு, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அதில் இவர் தான் சிஎம் கேண்டிடேட்டு இப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணி உருவாக்கப்பட்ட அரசியல்வாதிகள்.
ம். ம். ஓகே.
அப்போ ஒரு அண்ணாமலையினுடைய அந்த அரசியல் வருகைக்கு என்ட்ரிக்கு பிறகு மாநில துணைத் தலைவராக இருந்தார், அப்புறம் மாநில தலைவராக இப்போ இருக்கிறார்.
ம்.
அவர் வந்த பிறகு தான் இந்த அநாகரிகமான ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்ப காலத்துலேருந்து ஜெயலலிதா அந்த அம்மையார் இருக்கட்டும், அதுக்கு பிறகு கலைஞராக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு அரசியல் இருந்தாலும் கூட, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கலைஞர் அரசியலாக இருந்தால் கூட ஒரு நாகரிகம் இருந்துச்சு.
ஆமா.
ஒரு நாகரிகத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் இப்போ வரக்கூடிய சில அரசியல் அண்ணாமலை மாதிரி இன்னும் சில ஒரு அரசியல்வாதிகள் இருக்காங்க. அவங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கிட்டயே வந்து தரக்குறைவாக பேசுறது, ஏன்டா நீங்கள் எங்கள் பின்னாடி நாய் மாதிரி ஓடி வர்றீங்க, மரத்துக்கு மரத்துக்கு தாவுறீங்க, பத்திரிகையாளர்கள்லாம் கேட்ட வரலாறு.
புரியுது.
அப்போ ஒரு நாகரிகமாக நாகரிகமற்ற ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. இந்த பக்கம் விஜய் விஜய் ஏன் தான் கட்சி ஆரம்பிச்சாருன்னே தெரில.
ஓகே.
ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, எதுக்குமே நான் வரமாட்டேன், எதுக்குமே நான் பேச மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒருத்தர் பேசிட்டார்ல உங்களை ஏன் நீங்கள் பேசுகிற மாதிரி நடந்துக்கிறீங்க?
ம். ஆமா.
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு சினிமா கவர்ச்சியை நம்பி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்போ மக்கள் பிரச்சனையை பேசணுமா இல்லையா? இப்போ என்னன்னா இந்த அண்ணாமலை விஸ் விஜய்ங்கிறதே வந்து ஒரு நரேஷனை செட் பண்ணுறாங்க.
ஓகே.
பிஜேபியும் விஜயும் சேர்ந்து செட் பண்ணக்கூடிய ஒரு நரேஷன் தான்.
ம்.
நான் ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் முத முதல் நான் தான் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு நான் ஃப்ளாஷ் பண்ணேன். நான் தான் முத முதல்ல சொன்னேன்.
ஓகே. ஓகே.
அது விஜய் யார் மூலியமாக ஆரம்பிக்க போகிறாரு, விஜய்க்கு பின்னாடி யார் இருக்கா, விஜய் யார் ஆப்ரேட் பண்ணுறாங்கிற முதல் நான் தான் சொன்னேன்.
ம்.
இப்போ ஒன் பை ஒன்னாக அதான் வருது. இப்போ என்னென்னா விஜய் வந்து மாநில அரசு எதிர்க்க மாட்டேங்கிறாரு, பிஜேபி எதிர்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு பேச்சு இங்கே இருக்குது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ எதிர்க்கணும்னா அப்போ என்ன பண்ணுறது? மாநில அரசு எதிர்க்கணும்னா, மத்திய அரசு எதிர்க்கணும்னா நீங்கள் மத்திய அரசின் திட்டங்களை எதிர்க்கணும்.
ம்.
மக்கள் ஒரு ஒரு திட்டங்களை கொண்டு வர்றாங்க, ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாங்கன்னா அதை மக்கள் ஏற்றுக்கலைன்னா அதை நீங்கள் எதிர்த்து பேசணும். அதை விட்டுட்டு ரெண்டு கட்சி தலைவருக்குள்ள சண்டை போடக்கூடாது. இது ஆரோக்கியமான சண்டையானா கிடையாது.
புரியுது.
அண்ணாமலை பேசினதும் வந்து ஒரு ஒரு அநாகரிகமான ஒரு செயல். விஜயினுடைய அரசியலே ஒன்றும் ஸ்டார்ட்டே ஆகலைங்கிறது ஒரு இது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டைங்கிறது வந்து ஒரு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் விஜய் விஸ் பிஜேபி அப்படிங்கிற ஒரு நரேஷனை செட் பண்ணுறாங்க.
ஓகே.
விஜயே விஜயே பிஜேபியினோட ஆள் தான்.
ம்.
விஜயே வந்து பிஜேபி ஆள் உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு இதுதான். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சினிமாவில் இருக்க ஆட்கள், பழகுன ஆட்கள் அதெல்லாம் எல்லாம் தெரியும். விஜய் மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு நேச்சரு, அவருக்கு இந்த அரசியல்லாம் அவருக்கு பெருசாக வந்து ஈடுபாடு கிடையாது.
ம்.
அவரால் தாக்கு பிடிக்க முடியாது. ஏதோ ஒரு அழுத்தம் விஜய்க்கு, அதனால் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இந்த பதினெட்டுலேருந்து அது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க ஓட்டர்ஸ்க்கு விஜய்யுடைய அந்த அரசியல் சினிமா இந்த கவர்ச்சி இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த வாக்குகளை வாங்கணும்.
ம்.
இப்போ பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் நேரடியாக போய் அவங்க வந்து தன்னுடைய கொள்கைகளை சொல்லியோ, சித்தாந்தங்களை சொல்லியோ, வளர்ச்சிகளை சொல்லியோ, திட்டங்களை சொல்லியோ ஓட்டு கேட்க மாட்டாங்க.
ம். ஓகே.
இத்தனை வருஷம் தமிழ்நாட்டு அரசியலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதிமுக திமுக இருக்கும். அதிமுக அஞ்சு வருஷத்துல நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், எனக்கு ஓட்டு போடுங்க. திமுக நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், ஓட்டு போடுங்கன்னு கேட்பாங்க.
ம்.
பிஜேபி பத்து வருஷத்தில் நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு நீங்கள் யாராவது கேட்டிருக்காங்களா?
ம்ஹ்ம்.
அப்போ அவங்க திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டாங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஸ்டாண்டை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன ஸ்டாண்ட் அப்படின்னா, அங்கே எந்த கட்சி பலமாக இருக்கோ அதில் எந்த கட்சி முதல்ல உடைக்க முடியுமோ அந்த கட்சி உடைப்பாங்க.
ஓகே.
அதற்கு பிறகு அந்த கட்சியோட கூட்டணி, முதல்ல அந்த கட்சியோட கூட்டணி வைப்பாங்க, அப்புறம் அந்த கட்சியை உடைப்பாங்க, அப்புறம் அந்த கட்சியை காணாமாக்கிட்டு அந்த இடத்துக்கு அவங்க போயிடுவாங்க.
ஓகே.
இது ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே அவங்க பயன்படுத்துவாங்க எல்லா மாநிலத்திலையும்.
ம்.
மகாராஷ்டிராவை பொறுத்தவரைக்கும் உத்தவ் தாக்கரே அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கார்.
ம்.
பட் உத்தவ் தாக்கரே கூட கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்ச பிறகு என்ன ஆச்சுன்னா, ரெண்டு வருஷம் எனக்கு ரெண்டு வருஷம் உனக்குங்கிற ஒரு ஒரு கண்டிஷனில். பட் அது ரெண்டு வருஷத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள சுமூகமாக இல்லை, வெளியிட்டாங்க. அப்போ அந்த கட்சியில் இருக்க சில எம்எல்ஏக்களை கழட்டி கொண்டு வந்து இவங்க வச்சு இவங்க ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க, இவங்க துணை முதலமைச்சர் ஆகிறாங்க.
ம்.
அதுக்கு துணை முதலமைச்சர் ஆகி ஆறு மாதத்துல என்ன ஆச்சுன்னா, துணை முதலமைச்சர் ஆகினவங்க முதலமைச்சர் ஆகிறாரு, முதலமைச்சராக இருக்க ஒரு துணை முதலமைச்சர் ஆகிறாரு. ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருக்கிறாரு, அப்புறம் ஏக்நாத் ஷிண்டேயே துணை முதலமைச்சர் ஆகுறாங்க.
ம்.
இந்த இந்த மாதிரியான வேடிக்கைகள்லாம் பிஜேபி தான் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் அதே மாதிரி தான் ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் அவங்க தான் ஆக்குனாங்க, அதற்கு பிறகு அவர் துணை முதலமைச்சர் ஆக்குனாங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி தான் என்னென்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் அந்த இந்த கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த கட்சியை உடைப்பாங்க, இன்னொரு கட்சியை கூட்டணி வச்சு அந்த கட்சியை அழிப்பாங்க. அப்போ வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை செய்வாங்க, ஸ்பாயில் பண்ணுவாங்க. யூபியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாயாவதி, உவைசி இந்த மாதிரியான ஆட்களை வச்சு ஓ வாக்குகளை வந்து அப்படியே சிதறடிக்கக்கூடிய வேலை செய்வாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை பெரும்பாலும் இருக்குது. அந்த வாக்குகள் ஒரே இதாக போய் சேர்ந்துடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அந்த வாக்குகள் வந்து மொத்தமாக வந்து ஒரு அணிக்கு போய் சேர்ந்துடக்கூடாது.
ம்.
அப்போ சில ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க, அந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடாது. ஜாதி ரீதியாக ஜாதி தலைவர்களை எந்தெந்த ஜாதி வெயிட்டாக இருக்காங்களோ அந்தந்த ஜாதி தலைவர் அங்கங்கே நிப்பாட்டி அந்த வாக்குகளை பிரிப்பாங்க.
ம்.
மத ரீதியாக சில தலைவர்களை அங்கங்கே நிப்பாட்டி அந்த வாக்குகளை பிரிப்பாங்க. இப்போ சினிமா கவர்ச்சியை நம்பி சினிமா ஆட்களை நிப்பாட்டி அந்த வாக்குகளை பிரிப்பாங்க. அப்போ பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில் போயிடக்கூடாது. அப்போ ஒரு இப்போ போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க, பட் எடுபடலை.
ஆமா.
அதுக்கு ஒரு கமலஹாசன் கொண்டு வந்தாங்க, அதுவும் எடுபடலை. இப்போ விஜயை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க.
ம்.
அப்போ விஜய் இந்த தேர்தலில் பயன்படுத்துகிறாங்க. விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வாக்குகளை வாங்கி இது பண்ணணும். விஜய்க்கே தெரியும் ஒரு எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே நம்மளால் வாங்க முடியாது. எட்டு பர்சன்ட் வாங்கி விஜயே எம்எல்ஏ ஆக முடியாது. வெறும் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கி தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் நின்னாலும் விஜயே எம்எல்ஏ ஆக முடியாது.
ம்.
அது விஜய்க்கும் தெரியும். ஆனால் கூட இருக்க அந்த நண்பன் நண்பிகளுக்கு தெரியாது. நம்மள்ட்ட எட்டு பர்சன்ட் தான் ஓட்டு, நம்மளை எப்படி இப்போ அதிமுக திமுக காலங்காலமாக போட்டுக்கிட்டு இருக்கவங்க எதுக்கு விஜய்க்கு போட்டால் எப்படி எதுக்கு போடுவாங்க?
ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு.
மாற்றம் என்ன மாற்றம்?
வேற ஆள் பாட்டு ப- இல்ல, நாங்க போய் மக்கள் கிட்ட கேட்கும் போது எல்லாமே எல்லாரும் சொல்றது இப்படிதான் இருக்கு. எல்லாம் வராங்க, ரெண்டு பேர் தானே இருக்காங்க, ஒருத்தருக்கு மாத்தி போட்டு இதே கருத்தை நேத்து நாங்க பேசும்போது கூட சொல்றாங்க.
இல்லை, மாற்றம்னா இப்போ அதிமுக இவர் என்ன சொல்றாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுங்கிறாரு.
ம்.
திராவிடத்துக்கு ரெண்டு மூணு கட்சி இருக்கு, தமிழ் தேசியத்துக்கு கட்சி இருக்கு. நீங்கள் என்ன மாற்றம் அதில் அதில் என்ன மாற்றம் நீங்கள்? சரி, நீங்கள் அஞ்சு வருஷத்தில் நான் எனக்கு ஆட்சி வந்தேன்னா என்னென்ன செய்ய போகிறேன், என்னுடைய பொருளாதார கொள்கை என்ன, கல்விக் கொள்கை என்ன, வேலைவாய்ப்பு கொள்கை என்ன, நிதி கொள்கை என்ன, நான் என்ன செய்ய போகிறேன், ஏதோ ஆக்கப்பூர்வமாக பேசியிருக்கிறாரா?
ம்.
இல்ல.
ஆட் மேடையில் உட்காந்து ஆட்டின்னு வந்துட்டு இருக்கிறாரு. இதுதான் இவருடைய அரசியல் புரிதல். அப்போ இவருக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த புதுசாக வரக்கூடிய ஓட்டர்ஸ்க்கு என்னன்னா, அவங்களுக்கு பெருசாக அரசியல் புரிதல்லாம் இருக்காது. தளபதி வந்தாருன்னா மாற்றிடுவார். எப்படி ஒரு படத்தில் ஒரே பாட்டில் எல்லாம் எல்லாத்தையும் தலைகளாக மாற்றுற மாதிரி ஒரே நாளில் வந்து தமிழ்நாட்டை மாற்றிடுவார் அப்படின்னு அவங்க அவங்களுடைய புரிதல். அவங்க தவறாக சொல்ல, அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு புரிவாங்க.
ம்.
கொஞ்ச நாள் கழித்து அரசியல் தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு கூட்டம் கூட்டமாக வெளியில் வருவாங்க. இப்படி தான் நாம் தமிழ் நடந்துச்சு. சீமானுடைய அந்த வீரியமிக்க பேச்சை கேட்டு தான் கூட்டம் கூட்டமாக போய் சேர்ந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல இதெல்லாம் அண்ணன் சொல்கிறதெல்லாம் கதை தான் போல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே ஆரம்ப ஆரம்பிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி தான் விஜயனுடைய அந்த சினிமா கவர்ச்சியை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது. அது கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா அந்த கூட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலர ஆரம்பிக்கும். இந்த எட்டு சதவீத வாக்குகளை வாங்கிட்டு நீங்கள் நீங்களே சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது.
ம்.
அப்போ விஜயை நிப்பாட்டினது வந்து வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலை, வாக்குகள் புதுசாக வரக்கூடிய வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை.
ஓகே.
பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில் போயிடக்கூடாது. அப்போ விஜயை வச்சு அந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ விஜய் என்னன்னா கட்சி ஆரம்பிச்சப்ப என்னன்னா மாநில அரசு தான் கடுமையாக எதிர்க்கிறார். மத்திய அரசு எதிர்க்கிறதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அப்போ மத்திய அரசு எதிர்க்கணும்னா மத்திய அரசின் திட்டங்களை எதிர்க்கணும்.
ஆமா.
இப்போ புதிய கல்விக் கொள்கை சேர்ந்தா தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நான் விடுவிப்போம்னு சொல்லி ஒரு மத்திய அமைச்சர் பேசுகிறார்.
ம்.
இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. கல்வி இன்னைக்கு பொதுப்பட்டியலில் இருக்குது. ஒரு ஸ்கீமை வந்து திணிக்க முடியாது, கோர்ட்டுக்கு போனாலும் நிற்காது. ஆனால் அராஜகமாக ஒரு அமைச்சர் பேசுகிறார், நாங்கள் தரமாட்டோம் என்று நீங்கள் என்கிட்ட சைன் பண்ணலன்னா அவன் காசு தர மாட்டோம் அப்படின்னு சொன்னால் இவர் காசு கிடையாது, கவர்மெண்ட்டுடைய பணத்தை தரமாட்டேன்றார்.
ஆமா.
அப்போ இதை வந்து நீங்கள் பேசிருக்கணுமா இல்லையா? ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு ஒதுக்கிறார். ஒரு அறிக்கை மட்டும் கொடுக்குறோம், வெளியே விட்டு வரோம். இது வந்து நீங்கள் தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு போகக்கூடிய ஒரு போராட்டத்தை நடத்திருக்கணும் விஜய். ஏன் நடத்தலை? அப்போ பாஜகவினுடைய மறைமுகமாக இருக்குது. வக்பு வாரிய திருத்த சட்டம்னு கொண்டு வராங்க. அதில் பதினாலு திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. அது வந்து எல்லா எதிர்கட்சிகளும் எதிர்க்கிறாங்க, பிஜேபி கூட்டணி கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. அதை வந்து ஜாயின் பண்ணி ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பிச்சு அதை வந்து திருப்பி கொண்டு வந்து நிறைவேற்ற போகிறாங்களா என்னங்கிறது டிஸ்கஷனில் இருக்குது. இப்போ இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக போச்சு. இதை ஒரு சிலர் போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய இதுனா ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்தா பத்தாதுல, இதை நீங்கள் போராடணும்.
கரெக்ட் தான்.
நீங்கள் ஒரு புதுசாக புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, மாநில மாவட்ட தலைநகரங்களில் உங்களுடைய கட்சி தொண்டர்கள் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துங்க. அப்போ பாஜகவினுடைய திட்டங்களை பாஜகவை நேரடியாக எதிர்க்காம பாஜக தலைவர்களை எதிர்த்து எதிர்த்து விளையாண்டுக்கிட்டு, இந்த வடிவேலில் ஒரு படத்தில் காமெடி சொல்லுவார், நான் அப்படி தான் அவரை வந்து திட்டுவேன், அவரை நான் வந்து என்னை திட்டுவார், நாங்கள் அதை வந்து ஒரு ஒரு ஹாபியாகவே வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வேலையை பார்க்குது.
விளையாட்டா பண்ணிட்டு.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அரசியலுங்கிறது ஒரு அநாகரிகமான அரசியல் தான்.
ம்.
அவர்கிட்ட ஒரு நாகரிக அரசியல் தெரியாது, தமிழ்நாட்டு அரசியல். அதனால அண்ணாமலை எடுபடாமல் போயிட்டாரு. தொடர்ந்து தேர்தல் நின்றுட்டே இருக்காங்க, தோத்துட்டே இருக்காங்க. அந்த கட்சியும் பெருசாக வளரல. சொல்லுவாங்க பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன், பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன். அண்ணாமலை வாங்க வந்த பிறகு கட்சியினுடைய வாக்கு சதவீதம் தான் குறைஞ்சிருக்கு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க பதினெட்டு சதவீதம் வாங்கணும்னு சொன்னாலும் கூட அது கூட்டணி கட்சிகள் வாக்குகள்லாம் சேர்த்து பதினெட்டு சதவீதம் சொல்கிறாங்க.
ம்.
ஏசி சண்முகம் வாங்கினது, தேவநாதன் யாதன் வாங்கினது, இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் வாங்கினது, தமிழிசை தமிழிசை கூட அவங்க கட்சிக்காரன்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் வந்து வாங்கின வாக்குகளை வந்து தன்னுடைய அக்கௌண்ட்ல எழுதிக்கிறாங்க. பாஜக வாக்குகள்ங்கிறது நாலரை அஞ்சு சதவீதம் தான் இப்போ இருக்குது. இந்த கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளையும் சேர்த்து போட்டுட்டு என்ன நாங்கள் கட்சி வளர்ந்த மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. அப்போ அண்ணாமலையினுடைய அரசியல் தமிழ்நாட்டுக்கு எடுபடல.
அராஜகமான அரசியல், அடாவடியான அரசியல், அநாகரிகமான அரசியல் பண்ணுறார்.
ம்.
பொது இடங்களில் பேசுறது, ரொம்ப வல்கராக பேசுறது. அதே மாதிரி தான் இன்னைக்கு இன்றைக்கி டிஃபால்ட்டாக ஒரு கட்சி ஆரம்பிச்சார் விஜய். நீங்கள் அவரை போய் இந்த மாதிரி நீங்கள் கிளி அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் பேசுகிறப்ப நீங்கள் அவங்க திருப்பி எதிர்வினை ஆட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவுமே என்னென்னா, இது இவங்க பிஜேபி நான் எதுக்குறேன், பிஜேபியும் நாங்கள் எங்களுக்கு எதிரி தான் அப்படின்னு காட்டுறதுக்காக ரெண்டு ரெண்டு பேர் தலைவர்கள் நடக்கக்கூடிய ஒரு நாடகம் தான் அது.
ஆனா சார், இப்ப இந்த இடுப்ப கிள்றேன்னு சொல்றதெல்லாம் வந்து, அது மே- நேர்ல சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா அமையல சார். இப்ப அரசியல்லங்க வரும்போது, நடிகர்கள் பலரும் அரசியலுக்கு வர்றது உண்டு. அந்த மாதிரி சொல்றது ரொம்ப தப்பா இருக்குல்ல சார்?
தவறான விஷயம்தான். விஜய் மட்டுமா சொல்கிறாரு? விஜய் மட்டுமா சொல்ற, எல்லா கட்சி தலைவர்களையும் அந்த மாதிரி தான் விமர்சனம் பண்ணுறாரு. அண்ணாமலையினுடைய அரசியல் புரிதல் அவ்வளோதான். தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நாகரிக அரசியல் இருந்துச்சு. ஜெயலலிதா கலைஞர் இருக்கப்ப ரெண்டு பேருக்குள்ளேயுமே பத்திரிகை சந்திப்பாக இருக்கட்டும், பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், ஒரு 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 எல்லை மீறி போக மாட்டாங்க. ஒரு நாகரிகமான அரசியல் பண்ணியிருந்தாங்க. அண்ணாமலை வந்த பிறகு அவருக்கு அரசியல் தெரியாது. போலீஸ் ஆஃபீஸராக இருந்தார். அவர் உருவாக்கப்பட்டு கொண்டு வந்த அரசியல்வாதி. அப்படிங்கும்போது இதுதான் இந்த அரசியல் தான் தமிழ்நாட்டில் எடுபடுமோன்னு நினைக்கிறாரு. அதனால கட்சி வளரலையே. அப்போ விஜயை பேசுனதுங்கிறது மட்டும் விஜய் மட்டும் பேசல, அவர் எல்லா தலைவரையும் கொச்சையாக தான் பேசுகிறாரு.
புரியுது.
உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரு, தமிழக முதலமைச்சரை பேசுகிறாரு, எல்லா தலைவர்களையும் பேசுகிறார்.
ம்.
அப்போ அவருடைய அரசியல் புரிதல் அவ்வளோதான். அது இது எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுமே நான் எனக்கு தெரிஞ்சது ஒரு ட்ராமா தான். ரெண்டு பேரும் பாருங்க.
புரியுது.
ஏன்னா அந்த விஷயத்தை நீங்கள் இடுப்ப கிள்ளி போன பாட்டில் வந்து இடுப்ப கிள்ளிட்டு இருந்தார், நாங்கள் தான் களத்தில் நிற்கிறோம்னு சொன்னதான். இப்படி சொன்னாதான் அந்த விஷயம் வைரலாக மாறும். ச சாதாரணமாக நீங்கள் விஜய் விமர்சனம் பண்ணால் பெருசாக வைரலாக போகாது.
ம்.
விஜய் வந்து வர வர மாட்டேங்கிறாரு, பனையூர் பண்ணையாரு, வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு, இவரெல்லாம் எங்கள் அரசியல் தேட போகிறாரு இப்படின்னு தற் ஒரு காமனாக பேசிட்டு போயிருந்தா இந்த விஷயம் வைரல் ஆயிருக்காது.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை டச் பண்ணால் தான் அங்கே வந்து இது வந்து வைரல் ஆகும், இந்த டிஸ்கஷனுக்கு போகும், நம்ம உட்காந்து பேசுவோம் அப்படின்னு வர்றது திட்டமிட்டே பாஜகவை நானும் எதிர்க்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் இவங்களே உருவாக்குன ஒரு ட்ராமா அது.
Okay sir. ஆனா இப்போ ஒருவேள அ எல்லா இடங்கள்லயும் பலர் சொல்லும்போது சரி, தனித்து ஒரு வேள டிவிக்கு போட்டியிட்டா, அதோட நிலைமை எந்த மாதிரி இருக்கும்?
தனித்து போட்டிட்டா எட்டு சதவீதம் வரைக்கும் மேலே போகாது.
ம்.
விஜயே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது. விஜய் வந்து வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்புகளே இல்ல.
இப்போ நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்கலாம் உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக எதுக்காக ஒரு கட்சிக்கு போட்டே இருப்பாங்க. அவங்க வந்துட்ட வந்து நீங்கள் நான் டிவி கேட்க ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. எதுக்குன்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்குது? நான் அதிமுகவுக்கு போகிறேன், திமுகவுக்கு போகிறேன், பாஜகவுக்கு போகிறேன், பாமகவுக்கு போகிறேன், நாம் தமிழருக்கு போகிறேன், தேமுதிகவுக்கு போகிறேன், இது மாதிரி காலம் காலம் போடுறேன். இப்போ நான் மாற்றி போடணும். மாற்றி போடுறதுக்கு நீங்கள் என்ன மாற்றம், உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்குது, என்ன திட்டம் இருக்குது, நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்க, உங்களால் நீங்கள் எப்படி எதிர்க்க முடியுங்க, மத்திய அரசு எப்படி எதிர்ப்பீங்க, ஆளுங்கட்சி எப்படி எதிர்ப்பீங்க, உங்கள்கிட்ட ஸ்ட்ராங் இல்லையே, வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறீங்க, போராட்டத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க, களத்துக்கே வர மாட்டேங்கிறீங்க. உங்களை நம்பி ஓட்டு போட்டுட்டு நீங்கள் திருப்பி வீட்டுக்குள்ள உட்காந்து அறிக்கை கொடுப்பீங்களா? சரி, ஒரு முதலமைச்சராக இருக்கார், ஒரு தொகுதியில் ஒரு பிரச்சனை, பிரச்சனை உள்ள ஆட்களை வீட்டுக்கு வர சொல்லுவாரா?
பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, அங்கே பார்க்கக்கூடிய ஆட்கள் வீட்டில் கொண்டு வந்து நீங்கள் நிவாரணம் கொடுக்குறீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கவே ஒன்றும் எம்எல்ஏவே ஆகலை, ஒன்றும் வந்து க களத்துக்கே போகலை, அதுக்குள்ளேயே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. கட்சியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டீங்கன்னா வந்து என்ன எப்படி இருக்கணும்? உதாரணம் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய இடங்களை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஆனால் திருமாவளவன் அவர் எடுத்துங்க, அவருடைய ஒரு நாள் ஷெட்யூலில் வந்து நம்மளால் ஒரு நாள் வாழ முடியாது. ஒரு நாள் ஒரு லைஃப் வந்து ஒன் டே லைஃப் வந்து நம்ம ஒரு நாள் நம்ம இருக்க முடியாது.
ஆ.
காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் கூட ஐம்பது பேர் இருப்பாங்க. அவருக்கு பெருசாக வந்து பங்களாவோ வீடெல்லாம் கிடையாது. கட்சி ஆஃபீஸில் ஒரு ஒரு ஓரமாக தான் இருப்பார். அவருக்கு ஃபேமிலி கிடையாது. எப்பயுமே ஒரு ஐம்பது பேர் கூட நின்றுருப்பாங்க. பிரச்சனை அந்த ஊரில் பிரச்சனை, இந்த ஊரில் பிரச்சனை, ரெக்கமெண்டேஷனுக்கு கட்சி பிரச்சனை, டெல்லிக்கு போகணும், இந்த கட்சி நிர்வாகத்தை பார்க்கணும், மாநாடு நடத்தணும், இப்படி பரபரப்பாகவே இருப்பார். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் தூங்குற நேரத்தை தவிர மினிமம் மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மணி நேரம் தூங்குவார். அந்த கட்சி ஆஃபீஸ்லேயே ஒரு ஓரமாக ஒரு படுத்திருப்பார். சாதாரண பெரிய மாட மாளிகைலாம் கிடையாது. அவரை நீங்கள் சந்திக்கிறாருன்னா இப்போ நீங்கள் இப்படி கிளம்பி போனீங்கன்னா அவர் அங்கே திடலில் இருந்தாருன்னா, அசோக் பில்லரில் இருந்தாருன்னா நேரடியாக உள்ளே போய் பார்த்துக்கலாம். ஒரு கட்சியோட தலைவர் பத்து பதினஞ்சு வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார், நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார். அவரை நீங்கள் வந்து நீங்கள் நேராக போனீங்கன்னா வண்டி நிப்பாட்டிட்டு ஆனால் இருக்காருன்னா உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் நீங்கள் யாருன்னே தேவையில்லை. Vijay பார்க்க முடியுமா?
முடியாது.
அப்போ அவர் அவர் மக்களோடு இருக்காரா, நீங்கள் மக்களோடு இருக்கீங்களா? அவரும் அவருக்கு எதிரான ஒரு கும்பலும் இருக்குது, அவருக்கு எதிரான ஆதரவான கும்பல் இருக்குது. இருந்தாலும் அங்கே களத்தில் இருக்காரா இல்லையா? மக்களோட மக்களாக இருக்கிறாரா இல்லையா?
ம்.
அப்போ நீங்கள் வந்து வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறீங்க. இப்பயே நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் உங்களை எப்படி நான் பார்க்குறது? அது Vijay அரசியல் வந்து தமிழ்நாட்டில் ஈடுபடாது. கண்டிப்பாக வந்து வரக்கூடிய தேர்தலில் தனியாக நின்னாங்கன்னா மேக்சிமம் எட்டு சதவீதத்துக்கு மேலே அவங்களால வாக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. Vijayயே கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது.
ஆனா சார், இப்ப இந்த ஒரு வருஷம் தாண்டியும் இந்த அறிக்கை அரசியல்ங்கிறது சரியா? என்ன பண்ணா இத சரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் களத்துக்கு வரணும், பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் பிரச்சனைகளை. வீடுக்குள்ளே உட்காந்து அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு எப்படி அரசியல் பண்ண முடியும்? ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை நீங்கள் கையில் எடுத்து மாவட்ட தலைநகரங்கள் தோறும் போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், மக்களை சந்திக்கணும் முதல்ல.
ம்.
வீட்டுக்குள்ளே ஏசி ரூமில் உட்காந்துட்டு இந்த அண்ணாமலை சண்டையை பார்த்தீங்கனாலே அவர் அறிக்கை கொடுக்கல, புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குறாரு, வெங்கட்ராமன் கொடுக்குறாரு, அந்த கட்சி நிர்வாகிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவர் பேசலை. அது எப்படி உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாரு, நீங்கள் தானே பதில் சொல்லணும்.
ம்.
ஏன் பதில் சொல்ல மாட்டீங்க? கட்சி நிர்வாகிகளை விட்டு பேச வர்றீங்க. இதுவே த ஒரு தப்பான அரசியல் இல்லை. அதுக்கு உங்கள்கிட்ட பதில் சொல்ல முடியல. அப்போ திருப்பி அவங்க பேசுகிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் பேசுகிற அந்த விஷயமே வந்து சொல்லி வச்சுட்டு ஒரு நாடகத்தை பண்ணுறாங்க.
அப்பா! இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தமிழ்நாடு அரசியல்ல அ ரீசென்ட்டா எல்லாராலயும் பேசப்படுறது இந்த டாஸ்மாக் இடி ரைடு. இதுல யாரெல்லாம் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா போற போக்க பார்க்கும்போது பல பெயர்களும் அடிபடுது. இத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, யாருமே சிக்க மாட்டாங்க. இது ஸ்கேமே கிடையாது.
ஓகே.
இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் பண்ணியிருக்காங்க.
மூணு நாள் இது பண்ணிரு. ம்.
உச்ச நீதிமன்றம் கேட்குற டாக்குமெண்ட்ஸை கேட்குறாங்க. எதுக்கு நைட் நீங்கள் ரைடு போனீங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே.
அது புரோட்டோக்காலே கிடையாது. சரி, ரைடு பண்ணி டாக்குமெண்ட் எங்கன்னு கேட்குறாங்க நீதிமன்றம். ஏன் கொடுக்கல?
ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னீங்கல்ல, சொல்லி எத்தனை நாள் ஆச்சு?
ம்.
இடி தரப்புலேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வந்திருக்கா? ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களா?
இல்ல. இல்ல.
இது அரசியல் ரீதியான ஒரு பழி வாங்கல் நோக்கம். அதை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லிக்கர் ஸ்கேமுங்கிறது வந்து ஆல்ரெடி அவங்க ஒரு மூணு ஸ்டேட்டில் பண்ணாங்க. அதாவது டெல்லியிலையும் உத்தராகண்ட்லேயும் அப்புறம் தெலுங்கானாலையும்.
டெல்லி. ஆ.
அது அவங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸாக கொடுத்துச்சு. அப்போ திமுக ஒரு ஊழல் கட்சிங்கிற ஒரு பிராண்ட் பண்ணுறதுக்காக இவங்க திரும்ப திரும்ப அதை பண்ணுறாங்க. நீங்கள் தான் ஆளுங்கட்சி, உங்கள் கையில் தான் இடி இருக்குது, உங்கள் கையில் தான் ஐடி இருக்குது, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ரைடு பண்ணிட்டீங்க, ஏன் கேஸ் ஃபைல் பண்ணல? நீங்கள் ஏன் போராடுறீங்க? எது யாரை யாரை எதிர்த்து போராடுறீங்க? இடி எதிர்த்து போராடுறீங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து போரா போராடுறீங்களா? டாஸ்மாக் கடையை போய் ம மறைக்கிறது, முதல்வர் வீட்டை போய் முற்றுகையிடுங்கிறதா எதுக்கு பண்ணுறீங்கன்ற எதிர்கட்சி செய்யலாம். ஒரு எதிர் எந்த அதிகாரம் இல்லாத எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஊழல் செய்யுதுன்னு போராடலாம். நீங்கள் தாங்க ஆளுங்கட்சி, நீங்கள் எதுக்கு போராடுறீங்க? அப்போ இதுலேயே தெரியலையா அது ஒரு அரசியல்னு? இது இது வந்து ஒரு பழி வாங்கும் அரசியல். ஒரு திமுக ஊழல் கட்சிங்க ஒரு பிராண்ட் பண்ணுறதுக்காக தொடர்ந்து இந்த வேலையை பண்ணுறாங்க. அது நீதிமன்றத்துக்கு திமுக போயிருக்கு, அவங்க சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பாங்க.
பட் ஆனா இது வந்து ஆ கிட்டத்தட்ட ஒரு ப ஒன்பது, பத்து நாட்களாவே தொடர்ந்துகிட்டு இருக்கு. எல்லாராலயும் பேசவும் பட ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருந்திருக்குமா?
இல்லை, இந்த எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் இந்த தான் இந்த நரேஷன் தான் செட் பண்ணுறாங்க. திமுக ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிடுச்சு அப்படின்னு செட் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு உண்டான வழக்குகள் போடுவாங்கன்னா, அதாவது டாக்குமெண்ட் எடுத்து வழக்குகள் போடுவாங்க, நீதிமன்றத்தில் நடக்கும், அதெல்லாம் நடக்கும். அப்போ இதை இந்த நரேஷன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க கையில் எடுத்துக்கக்கூடிய விஷயம். திமுக மேலே ஊழல் கட்சி ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க டாஸ்மார்க்கில் அப்படிங்கிறத அவங்க பிராண்ட் பண்ணுறாங்க.
ஓகே. அண்ட் நெறைய விஷயங்கள் பேசினோம். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.